Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆனந்தியும் இப்போ அந்த எக்ஸ்போக்கு கிளம்புறாங்க. அவங்க அப்பா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தியும் குணவதியும் வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்போ அவங்க அண்ணன் மனோகர் பணம்லாம் செலவுக்கு கொடுக்குறாரு. இப்போ அவங்க அண்ணன் மனோகர் வந்து ரொம்ப பாசமாக ஆனந்திக்கிட்ட பேசுகிறாங்க. அதை பார்த்து இப்போ ஆனந்தியோட அப்பா வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. மனோகர் வந்து பார்த்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி எமோஷனலாக பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே குமரன் வீட்டில் வந்து, அதாவது குமரனோட அம்மா வந்து அகிலா கிட்ட வந்து இந்த மாதிரி நீயும் அண்ணனும் ஏதோ பேசிக்கிறீங்களே ரகசியமாக, அது என்னன்னு கேட்குறாங்க. அவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அகிலா அப்படியே மழுப்பிடுறாங்க. இருந்தாலும் இப்போ குமரனோட அம்மா வந்து இந்த மாதிரி ஆனந்தியை குமரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே இப்போ அகிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ஏன்னா அதானே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பேசிக்கிட்டு சரி அது விஷயமா எக்ஸ்போக்கு போயிட்டு வரட்டும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பார்த்தோம்னா இப்போ அவங்க இன்னொருத்தவங்க இருப்பாங்களா, அவங்க அக்கா அந்த வில்லியோட தங்க மகா இருக்காங்களா, அவங்க வந்து அது என்னன்னு கேட்குறாங்க. இருந்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சமாளித்து அப்படியே அமுச்சு வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆனந்தி தறியிலேருந்து தறியெல்லாம் பூட்டிட்டு ரெடி ஆகிட்டு அந்த மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு ஆனந்தியும் குணவதியும் ரெடியாக இருக்காங்க. இப்போ குமரனும் கோட்டியும் அங்கே வராங்க. இப்போ குட்டியானி மாதிரி சின்ன வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராங்க. அந்த வண்டியிலலாம் சாமான்லாம் ஏற்றிட்டு கிளம்பும் போது நாங்கள் பஸ்ஸில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி வருவீங்கன்னு கேட்டால் நாங்கள் அந்த வண்டியிலே உட்காந்துட்டு வந்துடுவோம்னு சொல்லும்போது நாங்களும் உங்கள் கூடயே வரோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுமே இப்போ அதுக்குண்டான ஏற்பாடெலாம் செஞ்சிடறாங்க. இப்போ வண்டிக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா குமரன், ஆனந்தி, இந்த பக்கத்து குணவதி, கோட்டி எல்லாரும் உட்காந்துட்டு ரொம்ப ஜாலியாக பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. இப்போ அந்த எக்ஸ்போக்காக ரொம்பவுமே சந்தோஷமாக இங்கே போயிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி மறுபடியும் இங்கே ஜெயிலை காட்டுறாங்க. ஜெயிலில் பார்த்தோம்னா வீரா வந்து அப்படியே அமைதியாகவே படுத்திருக்காங்க. கூட இருக்கவங்களாம் எல்லாம் சண்டை நடந்து எல்லாம் ஆளாளுக்கு ஒரு ஒரு கட்டு போட்டிருக்காங்க. இப்போ எல்லாருமே பயந்து போய் என்ன சாப்பிட்றது கூட எந்திரிக்கலையே, அப்படியே படுத்து கிடக்குறானே, உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியலையே, போய் பாரு அப்படிங்கும்போது கூட இருக்கிற அந்த ஆளுங்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவுமே பயந்து போய் கிட்ட போய் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வெளியில் நிற்கிற சின்ன போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, அவருமே வந்து வரமாட்டேங்கிறாரு. ஏன்னா வீரா தான் ரொம்ப மென்டல் மாதிரி பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறாருல, அதனால் வேணான்னு சொல்லி எல்லாமே பயந்து போயிருக்காங்க. ரொம்ப சொன்னதுனால போய் பக்கத்தில் போய் பார்க்க போகிறாங்க. மறுபடியும் வீரா வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பத்துலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்தை இன்றைக்கான எபிசோடில் வந்து வீணாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தப்பாக இருக்குது தப்பாக இருக்குங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே பேசலை. சுற்றி சுற்றி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதோ தப்பாக இருக்குது ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வீரா வந்து யோசிச்சு இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அப்படியே பயந்து போய் உட்காந்துருக்காங்க. வீரா அப்படியே அந்த தப்பாக இருக்குது தப்பாக இருக்குன்னு கத்திக்கிட்டு இருக்கிறதோட பார்த்தோம் அப்படின்னா அடுத்து இங்கே குமரனையும் ஆனந்தியும் காட்டுறாங்க. அவங்க வண்டியில் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசி எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டு இருக்காங்க அந்த எக்ஸ்போ பண்ணுறதுக்கு, அதை காட்டுறாங்க. இப்போ இங்கே அதாவது வந்து வீரா பார்த்தோம்னா ஜெயிலில் எல்லாம் தப்பாக இருக்குது தப்பாக இருக்குன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது ஒரு சினிமா படத்தில், அதான் அஜித் சாரோட படம் இருக்குல்ல, அந்த படம் மாதிரி தான் கொஞ்சம் கதை வருங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது. அடுத்து குமரனுக்கு ஆனந்தியை கல்யாணம் பேசி முடிப்பாங்க. ஆனால் ஆனந்திக்கு கல்யாணம் ஆகிருக்க விஷயத்தை சொல்லாமே இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அந்த பிளான்லாம் பார்த்தா குணவதியோட பிளான் மாதிரி தெரியுது. இப்படி பேசுனா நிறைய கதையை பற்றி நம்ம பேசிடலாம். அந்த மாதிரி ஒரு ட்விஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டில் கண்டிப்பாக வீரா வெளியில் வருவாங்க. தப்பிச்சு வருவாங்களா, விடுதலை ஆகி வருவாங்களா, எப்படியோ வீரா வருவாங்க. அதுக்கப்புறமும் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிலாம் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்டிங்கான ஸ்டோரி என்ன அப்படின்னா, இப்போ குமரனுக்கு ஆனந்தியை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஆனந்த் வந்து ஆனந்தியை தான் விரும்புகிறாங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா அந்த வில்லி சும்மா இருப்பாங்களா? அதனால் அந்த கதையை இடையில கொண்டு வருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது, எக்ஸ்போவில் போய் எப்படியெல்லாம் குமரன் ஆனந்தி ரொமான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.